NextGen Astro YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, 2025ஆம் ஆண்டு ஆவணி மாத பலன்கள். இந்த ஆவணி மாதத்தின் மிகப்பெரிய சிறப்பு என்ன, இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகிற மிகப்பெரிய மாற்றத்துக்குரிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம தமிழ் மாத பலன்கள் எடுக்கிறோம். ஆங்கில மாத பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் 2 ராசிக்கு பகிர்ந்து கொடுப்பார். ஆனால் தமிழ் மாத பலன்களில் மட்டும் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் என்ன பண்ணுவார்னா ஒன்லி ஒரே ஒரு ராசிக்கு தான். அது இந்த வட்டம் யாருக்குன்னா சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்குள் சூரிய பகவான் உள்ளே நுழையும் மாதமே ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 31 நாட்கள், தமிழ் மாதத்தில் 31 நாட்கள் கொண்டது தான் ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தின் சிறப்புகள் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான விஷயம், ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, நம்மளுடைய விநாயகர் பெருமாள் பிறந்த மாதம் ஆவணி மாதம் தான். ஆவணி மாதம் சதுர்த்தி திதியில் வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை சதுர்த்தி திதியில் நம்மளுடைய விநாயகர் பிறந்த நாள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வாமனர் அவதாரம் எடுத்ததுமே இந்த மாதம்தான். கண்ணன் அவதாரம் எடுத்ததுமே இந்த மாதம்தான். ஆக மொத்தம் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஆன்மீகத்துக்கு உகந்த மாதம். இந்த மக்கள் அப்படியே எழுச்சிபூர்வமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதத்தில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பேச போகிற அத்தனை விஷயங்களும் பொது பலன்களே. இந்த பொது பலன்கள் உங்களுக்கு 20% உங்களுடைய லைஃப்பில் ஒரு சேஞ்ச், ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை தவிர்த்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், இந்த இடமாற்றம் பண்ணலாமா, வேலை வாங்கலாமா, வீடு கட்டலாமா, கல்யாணம் முடிக்கலாமா. அது ஆவணினாலே கல்யாணத்துக்குரிய விஷயங்கள் அதிகமாக இயங்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகளை நீக்குவது எப்படி, உங்களுடைய கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை, பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை அமர்த்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிறதா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டாலும், அதே போல் என்னுடைய ஜாதகமே எனக்கு இல்லைங்க, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்குமே நான் சொல்வது என்னென்னா, கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக தெளிவாக துல்லியமாக கணித்து கூற நான் காத்திருக்கிறேன். வாங்க, இப்போ உங்களுடைய 12 ராசிக்கான ஆவணி மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் 2025 என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது?
என்னென்ன முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது தனுசு ராசிக்கு 9ஆம் பாவகத்தின் அதிபதியான சூரியன் 9ஆம் பாவகத்திலே உட்கார்ந்திருக்கிறார். இதில் ஒரு விஷயம் சொல்லுவோம், நம்மளுடைய ஜோதிட முறைப்படி பாவக அதிபதி அந்த பாவகத்திலே அமரும் பொழுது பாவக காரக நாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த விஷயத்தை நம்ம ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிறவா இல்லை மைனஸாக எடுத்துக்கிறவா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இரண்டு விஷயங்கள் எப்பவுமே ஒரு உடல் காரகம் உயிர்காரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த ரெண்டு காரகத்துவத்தை நம்ம பார்க்கணும். உறவா உயிரா அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்பொழுது இந்த மாதம் உங்களுக்கு சூரியனுடைய முழு ஆதிக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். எப்பவுமே ஒரு சுய ஜாதகத்தில் 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் வலுவாக இருந்தால், இந்த மூன்று பாவகங்களும் வலுவாக இருந்தால் அந்த ஜாதகர் எதையும் சமாளித்து விடுவார். எந்த இடத்திலும் தன்னை நிலைநாட்ட முயற்சி செய்து வெற்றி பெறுவார் என்பது அர்த்தம். அது சுய ஜாதக ரீதியாக சொல்லுவோம். அப்போ இது 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் சொல்கிறது பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு. இப்போ லான்னு சொல்லி ஒவ்வொரு ஜாதகத்துலையுமே போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. உங்களுடைய ஒவ்வொரு ஜாதக கட்டத்துலையுமே லா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய லக்னம். அப்போ இந்த லக்னாதிபதி, 5ஆம் இடத்ததிபதி மற்றும் 9ஆம் இடத்ததிபதி யாருடைய ஜாதகத்துலலாம் ரொம்ப அற்புதமாக இருக்கோ அவர்கள் எல்லாமே தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ போராட்டம் வந்தாலும் ஜெயிச்சிருவாங்க. இதை பாருங்கள். இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ வரையும் நம்ம எல்லா ராசிக்கும் பலன் சொல்லிட்டு வந்தோம். ஆனால் அந்த 9ஆம் இடம், அதாவது காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். இப்போ நம்ம பேசுகிற ராசி, உங்களுடைய ராசி பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். அப்போ இந்த 9ஆம் இடத்துக்கு வரும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன சொல்ல வரோம்? சுய ஜாதகத்தில் உள்ள கிரகமைப்பையும் பேசுகிறோம், இறை அருளை பேசுகிறோம், எல்லா விஷயங்களையும் ஒரு ஆசிரியருக்குரிய சூழ்நிலையில் பேச வேண்டிய தன்மை ஆட்டோமேட்டிக்காக அது நம்மளுடைய தனுசு ராசிக்குள்ளே வந்தோடனே நம்ம மாறுறோம். அப்போ உங்கள் ராசியை பற்றி பேசும்போதே நம்மளுடைய மனம் மாறுது. இந்த அளவுக்கு ஒரு ஆசிரியத்துக்குரிய செயல்பாடில் பேசணுங்கிற எண்ணம் தோணுது. அப்போ நீங்களாம் சர்வசாதாரணமான ஆளாக, நீங்கள் இறை அருளின் முழு பாக்கியவான்கள். ஆனால் பாடா படுத்த வேண்டிய சூழ்நிலை தற்போது உள்ள இந்த கலியுகத்தில் ஏற்படுது.
தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா போன ஜென்மத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நிலையில் இருந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து தற்போது இந்த குடும்பத்திலையும் பிறந்து வளரக்கூடிய சூழ்நிலை தான் தனுசு ராசிக்கு உண்டு. எல்லா தெய்வங்களுக்கும் அற்புதமாக பிடிச்ச ராசியுமே தனுசு ராசி தான். இது வந்து நான் வந்து பொதுவாக சொல்லணும், உண்மையிலே ரியலாகவே தனுசு ராசி வந்து பார்த்திங்கன்னா இறை அருளில் சக்தியை பெற்ற ராசி. அப்போ இந்த மாதத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால முழு இறை அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே வெற்றி கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது ஒன்று அரசாங்க வேலை கிடைக்கும். அரசாங்க வேலை சார்ந்த விஷயங்கள் ஒரு வெற்றியை கொடுக்கும். அல்லது ஏற்கனவே அரசாங்க வேலையில் நீங்கள் இருக்கீங்க, அல்லது உங்கள் வீட்டில் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கிரக ரீதியாக ஏற்படும் என்பது உண்மை. பொது நல சேவைகள் செய்யக்கூடிய அந்த வேலையவே தன்னுடைய வாழ்க்கையாக வைத்திருக்கிற நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் யாரேனும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொது நலத்தை மக்கள் புரிந்து கொண்டு அரசாங்கம் மூலமாக நீங்கள் அங்கீகரிக்கப்பட்டு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய சூழ்நிலை, ஒரு மதிப்பும் மரியாதை கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் உண்டு. அதுபோல் தனுசு ராசி எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு எந்த உதவி செஞ்சாலும் அதை வந்து வெளிக்காட்டணுங்கிற எண்ணமே கிடையாது. நான் என் மனசுக்கு பிடிச்சிருக்கு, நான் உதவி செய்கிறேன், அவ்வளோதான். நீ பிடிச்சா நீ உதவி செய் அப்படிங்கிற பண்பாளராக நீங்கள் இருப்பீங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எங்கேயாவது பணம் கொடுத்து வாங்க முடியலேன்னு சொல்லி வருத்தப்படுறீங்க, உங்களை ஏமாற்றி பணம் வாங்கிட்டு தரமாட்டேன்னு சொல்கிறான்னு சொல்லி வருத்தப்படுறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 2 ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவ ஆலயங்களை சென்று அங்கே சிவ ஆலயத்தில் உள்ள வீரபத்திரரை பார்த்து மனசார மனதுருகி நீங்கள் போய் கேளுங்க. பா, நான் இப்படி ரூபா கொடுத்தேன், என்கிட்ட வாங்கிட்டு என்னை ஏமாற்றிட்டான், நான் மனசார கஷ்டப்படுறேன், என் பணம் எனக்கு வேணும், அதுக்கு நீங்கள் எனக்கு உறுதுணையாக இருங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு தீபம் போட்டு மனசார வேண்டிட்டு வந்தீங்கன்னா அவர் போய் பார்த்துக்குருவார் வீட்டில் அவனை. அவர் உறுதியாக உங்களுக்கு உரிய உங்களுடைய பணத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு அற்புதமாக உதவி செய்வார். ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு வழிபாடு சொன்னோம்னா நம்மளுடைய அன்பு நேயர்கள் அதை மனசார செய்யணும், உள் மனதோடு செய்யணும். அப்படி செய்யும்பொழுது இறை அருள் முழுமையாக கிடைக்கப்பட்டு கிரகங்களுடைய அத்தனை விதமான தடைகளும் உடைக்கப்பட்டு உங்களுக்குரிய அங்கீகாரம், உங்களுக்குரிய பணம் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, இவ்வளவு மணி நேரம் மிக பொறுமையாக உங்களுடைய ராசிக்கான பலன்களை பற்றி நான் கிரகங்கள் ரீதியாக எடுத்த விஷயங்களை நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு எனது அன்பார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவு, நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு விதமான ஆதரவும் தான் நான் தொடர்ந்து வீடியோ போடுவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெளிநாடுகளிலிருந்தும் நம்முடைய நெக்ஸ்டன் மூலமாக நமக்கு கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய கால்ஸ் வருது. அதே போல் அப்பாயின்மெண்ட் போய்கிட்டே இருக்குது. நம்மளுடைய ஒவ்வொரு நேயர்களுக்குமே நம்ம வீடியோவில் என்ன சொல்கிறோமோ, அதாவது இப்போ பார்த்தது வந்து பொது பலன்களே, உங்களுடைய லைஃப்பில் 20% தான் மாற்றம் ஏற்றம். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகமும் உங்களுடைய பிரசனமும் உங்களை உருவாக்கும். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விக்கும் பதிலளிக்க முடியும். உங்களுடைய கடந்த கால செயல்பாடுகளுடைய பல விஷயங்களை நம்ம வெளிப்படையாக பேச முடியும் என்று சொன்னது மாதிரி நம்மகிட்ட வீடியோ பார்த்துட்டு கால் பண்ண அத்தனை நேயர்களுக்குமே புரியும். ஏன்னா அவங்களும் நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்போ உங்களுக்கே புரியும் நம்ம எப்படி ஜாதக பலன் சொல்கிறோம், எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக புரிஞ்சுக்கிறீங்க. இப்போ கிட்டத்தட்ட போன மந்த்து கூட நமக்கு ஒரு லண்டன்லேருந்து ஒரு சகோதரி கால் பண்ணி பேசினாங்க. அவங்கள நம்ம ஜாதகம் சொல்லும்போது அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. ஏய் என்னங்கய்யா இது கேமரா எதுவும் வச்சுருக்கீங்களா, வீட்டில் எதுவும் கேமரா எதுவும் வச்சுருக்கீங்களா, பக்கத்தில் எதுவும் கேமரா வச்சுருக்கீங்களா, இவ்வளோ ஒரு கரெக்டாக சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி சொல்ல முடியுது அப்படின்னா, ஒரு கிரகங்களை, அதாவது நம்மளுடைய நவ கிரகங்களை நம்ம உள்வாங்கி அதை என்ன சொல்லுவோம்னா, ஒரு நம்மளுடைய நார்மல் வார்த்தைகளாக சொல்லுவோம், லவ், காதல். அப்படியே உள்ளுணர்வோடு காதல் செய்யும்பொழுது அந்த பிரபஞ்சம் இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் நமக்கு அத்தனை விதமான ஒரு ரியாலிட்டியை சொல்லிக் கொடுக்கும். அந்த நீங்களும் அங்கே ஜாதகம் பார்க்கும்போது, இப்போ நம்ம ஆன்லைன் கன்சல்டிங் தான் அதிகமாக பண்ணுறோம். இப்போ லண்டன்லேருந்து ஒரு சகோதரி பார்த்தாங்கன்னு சொன்னேன். அவங்கள நான் பார்த்ததில் நான் வந்து அவங்கள அதாவது அவங்க என்னை பார்த்ததில்ல, நான் அவங்கள பார்த்ததில்ல, வீடியோ மூலமாக பேசியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத அவங்க உள்ளுணர்வோட ரியாலிட்டியாக கிரகங்களை நம்பி கேட்குறாங்க. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணுறோம், ரியாலிட்டியாக அவங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும், அவங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நானும் ரியாலிட்டியாக இருக்கும்பொழுது இந்த பிரபஞ்ச சக்தி எங்கே இருந்தாலும் உங்களுக்கான ஒரு சரியான பதிலை கொடுக்கும் என்பது உண்மை. நம்பிக்கையுடன் நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்கும்பொழுது உங்களுடைய வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகளுமே நான் சொன்ன விஷயங்களை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு தான் இருக்கும் என்பதை நீங்கள் வாக்கு மூலமாக கொடுக்குற அளவுக்கு கண்டிப்பாக ஆமாம் சார் நடந்துச்சு நீங்கள் சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஜாதக பலனை துல்லியமாக கணித்து என்னால் கூற முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கையுடன் உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். மேலும் வாய்ப்பளித்த அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். உங்களுக்கு ஜாதகம் தெரிஞ்சுக்கணும், ஜாதகத்தை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.